இன்றைய இளைய தலைமுறை பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த இளைய தலைமுறையை விட மிகவும் அட்வான்ஸாக உள்ளனர். அதிலும் சிறு வயதிலேயே தங்கள் தனி தொழில் தொடங்குவதிலும் முனைப்பு காட்டுகின்றனர். ஏனென்றால் அந்த அளவிற்கு தற்பொழுது தகவல் தொழில்நுட்பமும் இன்டர்நெட் வசதிகளும் வேலை வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. அரசு வேலைதான் முக்கியம் அல்லது புரொஃபஷனல் வேலைகள் தான் முக்கியம் என்று சிலர் அதன் பின்னால் ஓடினாலும் பல இளைஞர்கள் மொபைல் போனில் தான் தங்களது வேலைகளை தற்போது பார்த்து வருகின்றனர். குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் ஐடி துறைகளில் அதிக இளைஞர்கள் சென்று சேர்ந்து படித்தாலுமே பெரும்பாலானோர் யூடியூப், இன்ஸ்டாகிராம், FACEBOOK மற்றும் எக்ஸ் தளங்களை உபயோகித்து தங்கள் தனி தொழிலை வீட்டிலிருந்தபடியே தொடங்குகிறார்கள். மேலும் ஒரு தரப்பினருக்கு இந்த சமூக வலைதளம் அதிக பயன்களையும் தங்கள் தொழில்களை விரிவித்துக் கொள்ள பயன் கொடுத்தாலும் சிலர் தரப்பினர் இதனை தவறாக பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக ஒருவரை விமர்சிக்கவும், தவறான தகவல்களை வெளியிடவும், இல்லாத ஒன்றை இருப்பது போன்று காட்டவும், மக்களுக்கிடையே பிரச்சனைகளை தூண்டவும், சமூக விரோத செயல்களில் ஈடுபடவும் கூட இந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்துகின்றனர். அது மட்டுமின்றி சமீபத்தில் கூட இந்த சமூக வலைதளங்களில் பிரபல நடிகைகளின் புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் ஏஐ என்கின்ற தொழில்நுட்பத்தின் மூலம் மார்பிங் செய்யப்பட்டு மிகவும் ஆபாசமாக பதிவிடப்பட்டிருந்தது பெருமளவில் சர்ச்சையானது. அது மட்டுமின்றி நாட்டின் பிரதமர் மற்றும் முக்கிய தலைவர்கள், அமைச்சர்களை கூட இதுபோன்று கிண்டல் செய்யும் விதமாகவும் எடிட் செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது. இவற்றிற்கு கடிவாளம் அமைக்கும் வகையில்தான் சமீபத்தில் மத்திய அரசு புதிய தகவல் தொழில்நுட்ப கொள்கையை அறிமுகப்படுத்தியது. அதனை சில அரசுகள் எதிர்த்தாலும் அதில் உள்ள நன்மையை பார்த்து தற்போது உத்தரப்பிரதேச அரசு புதிய சமூக வலைதள கொள்கையை நடைமுறைப்படுத்த அனுமதி வழங்கியுள்ளது. அந்த வகையில் இந்த புதிய கொள்கை சமூக வலைதள பக்கங்களில் பகிரப்படும் கருத்துகளில் ஆக்ஷேபனைக்குரிய பதிவுகளை வகைப்படுத்தவும் அந்த வகையான பதிவுகள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கவும் வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. அதாவது சமூக வலைதளங்களில் தேச விரோத கருத்துக்களை ஒருவர் பதிவிடுவதன் மூலம் புதிய கொள்கையின்படி கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. மட்டுமின்றி மூன்று ஆண்டுகள் முதல் ஆயுள் தண்டனை வரை ஒருவருக்கு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் புதிய சமூக வலைதள கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூலம் சமூக வலைதள விளம்பரங்களையும் அதன் மூலமாக வரும் வருமானத்தையும் நிர்வகிக்க அரசு we form என்கிற ஏஜென்சியையும் நிறுவுகிறது. மேலும் இந்த ஏஜென்சி மூலம் தேச விரோத கருத்துகள், குறிப்பாக பிரதமர் பற்றிய அவதூறு, நாட்டின் பாதுகாப்பு பற்றிய அவதூறு, உள்நாட்டு விவகாரங்களை விமர்சித்தல், நம் நாட்டில் இருந்து கொண்டே நம் நாட்டை பற்றி விமர்சனம் செய்வது என அத்தனை பதிவுகளும் கண்காணிக்கப்படுமாம். மேலும் இந்த பதிவுகளுக்கு உடனடி வழக்குகளும் காவல்துறையால் பதிவு செய்யப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த ஏஜென்சி சமூக வலைதளங்களில் பதிவிடப்படுகின்ற ரீல்ஸ் மற்றும் வீடியோக்களை கண்காணித்து இன்ஃபுளுயன்சர்களுக்கும் சமூக வலைதள கணக்குகளின் உரிமையாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் அரசின் கொள்கைகளை விளம்பரப்படுத்த வரைமுறைகளும் வகுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேச விரோத கருத்துக்களை பதிவிட்டால் கைது செய்து சிறையில் அடைக்க யோகி அரசு முடிவு செய்துள்ளது. இதனால் இனி தேசத்தை பற்றியோ தேச விரோத கருத்துகள் பதிவிட்டாலோ இனி அங்கு சிறைதான். மேலும் அரசு பற்றியும் அரசு திட்டங்கள் பற்றியும் நல்ல முறையில் மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பதிவிட்டால் அங்கு பரிசு தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இன்ஃபுளுயன்சர்கள் மற்றும் சமூக வலைதள கணக்குகளை கொண்டவர்கள் இதன் மூலம் எட்டு லட்சம் ரூபாய் வரை மாத வருமானத்தை ஈட்ட முடியும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.